கடகம். உதிர்ந்த சருகொன்று உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான். உதிர்ந்த சருகு, சருகுன்னு அந்த காஞ்சு இருக்கிறது, உணர்த்துவது ஒன்றே ஒன்றுதான். நீ வா, ஏழரை சனி வா, அஷ்டமத்து சனி வா, கண்டக சனி வா, ஜென்ம சனி வா, ஆனா ஒன்றே ஒன்று. அதனுடைய தத்துவம் வாழ்வில் எதுவும் நிரந்தரம் இல்லை. அன்பு, பாசம், நேசம், உறவு எல்லாம் கடந்தது. ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்குது, நான் என்னத்தை போய் பார்ப்பேன் என்ற உயர்ந்த நோக்கம், பின்னி பிணைக்கின்ற பாசங்கள் கடகத்துக்குத்தான் உண்டு. ஜலராசியில கடகத்துக்குத்தான் அதிகம். அதனாலதான் பழமொழி, பூசத்தில் பிறந்தால் பாசத்தில் திளைப்பார்கள். நட்சத்திரம் வேற வேற நட்சத்திரம், வெவ்வேறு நட்சத்திரம் இருக்கின்றது. அதை பற்றி இங்கே பேச வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏழுக்குரிய ஏழுக்குரியவர் மகரத்துக்கு ஏழுக்குரிய சனீஸ்வரர் செவ்வாயோட சேர்ந்து உங்க யோகாதிபதி பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் இல்லையா? அப்ப பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுல? குடும்பத்துல கவனமாக இருக்கணும். குழப்பத்தில் குழப்பம் பண்றதுக்குன்னே வருவாங்க நண்பர்கள், குழப்பம் பண்றதுக்கே வருவாங்க. அதான் கரெக்டா சொல்லியிருக்காங்க, உயிர் நண்பர்கள் உன் உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டார்கள். அந்த உயிர் நண்பர்கள் தான் முள்ள முள்ளால தான் எடுக்கணும். அதுக்கு பேர் முள்ள முள்ளால தான் எடுக்கணும். எல்லாத்துலையும் எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கை மணி அடித்துக்கொண்டே இருக்கணும். எல்லாத்துலேயும் எல்லாத்துலையும் அடித்துக்கொண்டே இருக்கணும். ஏன்னா இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கவனமா பாருங்க, என்ன லக்னம்ங்கிறத பாருங்க. அஷ்டமா அஷ்டமத்து சனி நடக்கும்போது அஷ்டமத்து திசை நடக்கக்கூடாது. அஷ்டமத்து சனியில சந்திரன் ராகு இருக்கக்கூடாது. மேய்ச்சலும் பிடிச்சு கண்டம்ங்கிறதுல எங்கேயும் இல்லை. இதை விட என்ன கண்டம்? கண்டம்ங்கிறதா எதுவும் கிடையாது. இங்கதான் கண்டம், இதுதான் கண்டம். உங்களுடைய கடக லக்கணம் கடகராசியா இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இறை வழிபாட்டு பிரார்த்தனையில தான் தீயதை குறைக்க முடியும்.
பிரார்த்தனையில தான் தோல்வியை குறைக்க முடியும். பிரார்த்தனையில தான் தடையை குறைக்க முடியும். பிரார்த்தனையில் தான் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரே வழி. இன்னைக்கு என்ன வேணாலும் செய்யலாம், கலியுகத்தில் எது வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது, பூவா இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அஷ்டமத்து சனி உங்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் ஒன்று வருஷம் இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு, இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலு ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல தேடுதல் வந்துடும். அடுத்த குரு பயிற்சிக்கு வர்றதுக்குள்ளாகவே உங்களுக்கு நல்ல தேடுதல்லாம் வந்துடும். இந்த மாசத்தை மட்டும் சமசப்தமும் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஏழு எட்டுல செவ்வாயும் சனி இருக்காங்க. வீட்டுக்காரம்மா என்ன செஞ்சாலும் சரி ரைட்டு, வீட்டுக்காரம்மா பார்க்காதீங்க, வீட்டுக்காரரை பார்க்காதீங்க. உங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் உங்கள் குழந்தைகளை பாருங்க. உங்கள் குழந்தையுடைய முகம்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். உங்கள் நெத்தியில் வந்து முகம்தான் தெரியணும். உங்கள் நெத்தியில் எழுதப்பட்டது உங்கள் குழந்தையுடைய நாமம்தான், தெய்வத்தினுடைய நாமம் இல்லை. எங்கே போனாலும் அதுதான் தெரியணும். அப்பத்தான் இதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அப்பத்தான் இந்த கடகத்திலிருந்து நீங்கள் வெளியே வர. கடகம் ஒரு தடவையாவது அந்த கற்கடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு தடவை கற்கடேஸ்வரர் கோயில், கும்பகோணம் பக்கத்தில் கற்கடேஸ்வரர் கோயில், வாராகி அம்மன், கபாலீஸ்வரர், மதுரை எம்பதியில் இருக்கக்கூடிய வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், பழைய சொக்கநாதர் கோவில், பழைய சொக்கநாதர் கோவில் மிக அற்புதமான ஆனந்தமான ஒரு வெள்ளியம் சபை உள்ள மதுரை எம்பதி கூடல்மா நகரில் கூடிய வடக்கு வெளியில் இருக்கக்கூடிய பழைய சொக்கநாதர் கோயில், மதுரை எம்பதி மீனாட்சி அம்மன் கோயில் பெரிய கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய சித்தருடைய பீடம், பதினெட்டு சித்தர்கள் அவர் சுந்தரர், அந்த சித்தர் பீடம், விபூதி விநாயகர்னு ஒன்று ரொம்ப விசேஷமான விநாயகர், விபூதி விநாயகர். இதெல்லாம் வழிபாடு செஞ்சீங்கன்னா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, திருநள்ளார் போக வேண்டாம், தேனி குச்சனூர் போக வேண்டாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன இருக்கு பாருங்க, உங்கள் வீட்டில் என்னென்ன வழிபாடு அதில் பண்ணுங்க. அப்படி பண்ணால் நிச்சயமாக கடகராசி மீண்டு எழுந்து வந்துவிடும் வெகு விரைவில்.